எந்த ஊர்ல நோத்தா விட்டு சாமி ஆடி பாவாடைக்கல போவோம். இங்க வா. அவரு ஏலே ஏலே நொக்காமுண்ட ஏலே என்னப்பா பூக்குழி இறங்க ஏலே
ஆத்தா
கண்ணு
பாவாடை காலி.
ஏ கண்ணிய கப்பலையும் காப்பி சொல்றா.
எதுக்கு பண்ணி கப்ளிங்க காட்டணும்?
ஏன் எனக்கு சாமி பாவாடையோட வந்திருக்கு?
பாவாடை தாவணிகள் பார்த்த உருவமா. ஏண்டா லூசு பேல, ஏன்டா பாவாடை கட்டிட்டு வந்து உனக்கு வெக்கமா இல்ல?
ஒன்னே தான் கட்ட முடியல, பாவாடையாவது கட்டிக்கிறோம். பாவாடையாவது உரசட்டு ஓசல டக்கு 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 டக்கு.
எதுல ராசா, எதுல?
ஏய்
ஆத்தாடி காத்தாட
ஆத்தா
அந்த ஏலே பெட்டிக்கார மொட்டை நாக்கு முட்டை வெளியே போடா.
அது பாவாடை
ஆத்தாடி பாவாட
பாவாடை என்றேன் தாவாடை என்றான்டா அவன்.
காத்தாட.
ஆத்தாடி பாவாட மேலாட.
ஆஹா
ஓடு தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
பாவாடைய துவைக்கலையே மூத்திர வாடை வருது.
நம்ம கீழே குனிஞ்சு மோந்து ஒத்த மாதிரியே சொல்ற.
ஏன் நான் உரியிறதுலயே என்னென்ன கோமியம்னு கண்டுபிடிச்சு போடுவேன்.
ஐயய்ய கருமத்தை. அண்ணே இந்த பேச குறைங்கண்ணே.
உதடு பெருசா இருக்கு,
உதடு பெருசா இருக்கு.
கீழே இருக்க தகடு தாண்டா ரொம்ப நாளா நெளிஞ்சிருக்கு.
ஏய் ஏதோ சொல்ற?
தகத்த தாரியாடி
தர முடியா போடா.
உங்க ஆத்தாவுக்கு நான் பட்டி மாவு பூசுறேன்.
ஆத்தாளுக்கு பூசுறியா?
கவட்டுக்குள்ள டோல்கட்டு கம்பியா, நேத்து போன பைக்கில உன் தம்பியா. இப்படி பண்ணுங்க பண்ணுங்க, இப்படி நல்லா பண்ணீங்கன்னா மசுறுலாம் ஊந்துரும்.
ஐயா ஆளுகளையும் முகரையும் பாரு. நாங்க என்ன இது அடுக்க வந்திருக்கேன்.
ஆளுல வளர்த்தியா இருக்கா,
ஐயோ லைவ் வேற ஓடுதே.
ஆளுல வளர்த்தியா இருக்கா,
எந்த தண்டி பூ
என்னது என்ன சொல்ல வர?
எந்த தண்டி பூவ வீட்டில சுட்டி இருக்கா, உன் ஏடிஎம் மிஷின் இருக்காடி,
வீட்டுல பூட்டி வச்சுட்டு வந்துட்டு
என் காடை விட்டு எடுக்கிறேன் நூறு ரூபா தாளு தாளு கிழிஞ்சு போனா ஒத்துக்கம்மா, நான் கள்ள நோட்டு அடிக்கிற ஆளு இல்லம்மா.
காலு கிழிஞ்சு போனா ஒத்துக்கமா.
ஜெயா பாவாடிய கலட்டு ஜெயா, உன் சட்டியை லேசா அலசி விடுறேன்.
இதே வேலையா அலையிறியா?
பாரு பானிபூரி கவரில் கொண்டு வந்துட்டேன். இன்னும் எத்தனை பேர் பீ தொடச்ச துணியெல்லாம் கொண்டு வரானோ. எம்கேஆர் அன்பாலயத்துக்கு எம்கேஆர் பாலம்னு எழுதியிருக்கேன். எம்கேஆர் அன்பாலயம் எஸ் புதூர் ஒன்றிய திமுக இளைஞரணி S T Murugesan P Naveenkumar Sivaganga சீமை சார்பாக ரூபாய் ஐநூத்தி ஒன்று. அவன் அரடா நூறுரூவா தர்றேன். உன்னை எத்தனை தடவை தான் சொல்லியிருக்கேன், மேடைக்கு மாலையை போட்டுட்டு வந்து முத்தம் கொடுக்குறான்டா உள்ள லவ்வர் மாதிரி கிஸ் அடிக்கிறேன்.
எது எதுலங்க? எதுல
ஓன் சூ பொடி
உனக்கு தானே கொடுத்தாங்க,
உனக்கு சும்மா கொடுத்தாங்களான்னு கேட்டேன்.
எனக்கு ஏன் கொடுக்குறாங்க? நானா உள்ள கூட்டியாந்து உட்கார வச்சுக்கிட்டு இருக்கேன், நீங்க தானே உட்கார வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
பொம்பளை காலந்தேன். சேப்புரியா வரும்போது கத்துனாலாம் கைதுக்கு
யாராவது தூக்குனீங்க?
அவங்க பூராமே நோங்கிறது உன்னுடைய கிஜா கிஜா கிஜா.
யார் ஒரு ஆள் அது தூக்காம கையை சேர்ந்து தூக்க சொல்லுதுவாரு.
இப்போ நீ ரோட்டில் நடந்துவோ அந்த ரெண்டாயிரம் வண்டி நிப்பாட்டிக்கிட்டு ஏறிக்கங்கன்னு வாங்கி.
எதுக்கு?
நான் இன்னைக்கு பூரா கையை காட்டு, ஏ போயாங்கிட்டு நான் இங்கே ராஜ்மார் கடைக்கு போகிறேன், வயக்காடு தண்ணி வாய்ச்சி போகிறேன்டுவேன். ஏன் ஆம்பளை பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே ஏத்துறேன்?
ஏன் இறக்க குணம் அதானே.
அது நீர் சம்பந்தப்பட்டது, கண்ணீர் சம்பந்தப்பட்டது.
என்ன நீர் சம்பந்தப்பட்டது? ஓ
அக்கா தங்கச்சியை நடந்து போனாலும் அடுத்த பிள்ளைய நடந்து போனாலும் இறக்க சிந்தனை காட்டுவன் தான் என் தமிழன் தமிழன் தமிழ்.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். யாரு நீங்க இறக்க குணம் காட்டுவீங்க?
ஏ உண்மைதான். இப்போ உன்னை ஒருத்தன் கல்யாணம் பண்றான்னா இறக்கந்தேன்.
இறக்கமா?
அவனுடைய ட்ரில்லு இறக்கம், அவனுடைய முகமும் ஓத்தா கோணமும் இறக்க கோணம். கமான் ட்ரில் இந்த போர் இந்த லிக்விட்.
ஏ ஏ ஏ எதா இருந்தாலும் புரியுற மாதிரி பேசி. ஏற்கனவே உன்னோட சேர்ந்து சேர்ந்து நான் மெண்டலாகி நிற்கிறேன், மேற்கொண்டு நீ மெண்டலாக்காத.
எங்க அண்ணன் தம்பிக்கு புரிஞ்சா போதும்.
ஏ சொல்லி சொல்லி வைக்க.
அவன் ஆம்பளை ஊரா மட்ட பலகை, நீ பொம்பளை கலவை கலந்த ஜல்லி.
ஆ
ஜல்லிய போட்டவனிய ஜட்டாகுது.
என்ன அது?
நாளடைவில் பலகாய பிரிக்கும் போது பேபி ஆத்தா நோத்தா
பேபி ஆத்தா யாரு?
அதாண்டி டெலிவரி டொங்காசு டெலிவரி.
ம்
பித்தளை காசு வெள்ளி காசு தங்க காசு அத்தனை காசு இருந்தாலும் ஒன்றும் செய்ய முடியாது.
ஆ
இந்த டொங்காசு இருந்தா
அது என்ன பண்ண முடியும்?
உண்டியல போட்டா இங்கே பூஜாரி தீவாரண காட்டுவாரு.
ம்
இங்கே ஓ உண்டியல்ல காசை காட்டுனா நீ தாண்டி கிளியாஞ்சட்டியை காட்டுவ.
ஏ ஏ ஏ இங்க வா இங்க வா இங்க வா இங்க வா. அந்த ஆளு என்ன சொன்ன அப்படின்னு இப்ப எல்லாரும் கையை தட்டிட்டு உட்காந்துருக்கிய.
கிளியாஞ்சட்டி
கிளியாஞ்சட்டின்னா அந்த
உனக்கு பின்னாடி இருக்கு நீர்மாலை முட்டி.
ஏய் ஏய் பின்னாடி கையை வச்சு தொலைச்சு போடுவேன்.
அந்த முட்டினால தாண்டி நமக்கு வாரிசு பிறந்த ஆடு வாண்டி தொட்டி. இவன் நல்ல செவத்த குட்டி நீக்குறக்காரன் வந்தாலும் உன்கிட்ட தாய வாங்கணும்.
எதுக்கு?
அவன் அவங்க நாட்டுல அந்தந்தண்டி கிரு மாடு,
என்ன அது?
அந்த மாட்டை அவங்க ஜனக்கி போட முடியல. நீ நம்ம நாட்டு பொட்ட மாடு.
ஏ நீ பாட்டு பாரியா, நீ படிக்கிறியா?
அவங்க ஒரு தடவை ஸ்டெப்பு வச்சு உண்டா உனக்கு ரெண்டு நாளைக்கு விட்ட வரையும் மடி. எனக்கே புரியல தம்பி, அண்ணனுக்கு புரிஞ்சிருச்சுன்னா.
உன்னை யாரும் நல்லா கெடுத்து வச்சிருக்காங்க.
பொம்பளை என்பது ஏன் அதுக்கு பேர் பொம்பளை
நல்ல வேலை இப்பயாவது இந்த விஷயத்துக்கு வந்து பொம்பளையா பிறந்தனால பொம்பளை
கிடையாது. போ
போவா. நீ தான் இப்ப போச்சொன்ன உள்ள எங்க போக?
நீ போ போ என்றால் பொம்பளை. அவன் போ கணேஷ் போல போ போ அவ்வளோதான்.
அதை போட்ட எங்க புள்ள உற்பத்தி ஆகும்? உள்ளதும் போச்சுன்னா நொல்ல கண்ணான போயிடும்.
ஏய் நீ மாசமா இருந்தா உனக்கு மயக்க ஊசி போட்டுட்டேன், வயிற்ற கிழிச்சு எடுப்பார் குழந்தை.
ஏய் யாரு நீ என்ன பேசிட்டு இருக்க? நாங்கெல்லாம் ஜொகப்பிரசவமா பெத்தெடுக்கிறவங்கள போய் டெலிவரி பண்ற டெலி
ஒன் உன்னைய நீ எந்த புருஷன்ட்டையும் பொம்பளை பொண்டாட்டி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை விரதம் புதன்கிழமை விரதம்னு சொன்னீங்கன்னா கணேஷ் கோயிலை போட்டு ஒரு முத்தம் கொடுத்தேன்னா அதே மயக்க மருந்து.
அவ்வளோதான். நாங்கள் கிறண்ட காலம் எடுத்து சாக வேண்டியது.
சிறுநாய் பீவாட வர நீ வெட்டி வெட்டி இழுத்து பெட்டில் சாஞ்சிருவ.
சீ கரமத்தை
நீ பெட்டில் சாஞ்சிருவ, அவன் உன் பிரெட்டை சாஞ்சிருவேன். வர்றேன் கொம்பை வெளியே வர்றேன், மருதங்குடியா வர போறேன்.
எவன் அவன்?
ஆளுல ஒல்லியா இருப்பேன், ஆளுல ஒல்லியா இருப்பேன்,
ஆளுல ஒல்லியா இருப்பான்.
இவன் பல ஜோலியா பார்த்திருப்பேன். மருதங்குடி மருதமணி நேர இப்ப பன்னெண்டே கால் மணி.
மருதங்குடி அழகர்
அட வாடா ஏன் தங்க ரதா மருதமணி, அவ வந்து வைப்போம் எங்களோட சின்னவனி.
எந்த ஊர்ல நோத்தா விட்டு சாமி ஆடி பாவாடைக்கல போவோம். இங்க வா.
தாய்
அவரு ஏலே ஏலே நொக்காமுண்ட ஏலே என்னப்பா பூக்குழி இறங்க ஏலே
ஆத்தா
கண்ணு
பாவாடை காலி.
ஏ கண்ணிய கப்பலையும் காப்பி சொல்றா.
எதுக்கு பண்ணி கப்ளிங்க காட்டணும்?
ஏழு எனக்கு சாமி பாவாடையோட வந்திருக்கு.
பாவாடை தாவணிகள் பார்த்த உருவமா. ஏண்டா லூசு பேல, ஏன்டா பாவாடை கட்டிட்டு வந்து உனக்கு வெக்கமா இல்ல?
ஒன்னே தான் கட்ட முடியல, பாவாடையாவது கட்டிக்கிறோம். பாவாடையாவது உரசட்டு ஓசுல டக்கு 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 டக்கு.
எதுல ராசா, எதுல?
ஏய்
பாவாடை ஓசுல உரசுது டக்கு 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 டக்கு.
ஏய் தூண்டி முழு முண்டை.
சுதாரிப்பாக நிக்கவும்.
அந்த பிள்ளையே ரெண்டு தடவை எனக்கு ஒரு கொத்து ஆயிரத்தி முந்நூறுவா சம்பளத்தில் கழிக்கப்பட்டது.
ஐயா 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 ஆயிரத்தி முந்நூறுவா இன்னொரு ஆயிரத்தி எழுநூறு வர அதை தருவேன் வரியா?
ஹலோ ஹலோ,
ஆத்தாடி காத்தாட
ஆத்தாடி
அந்த ஏழை பெட்டிக்கார மொட்டை நாக்கு முண்டை வெளியே போடா.
அது பாவாடை
ஆத்தாடி பாவாட.
பாவாடை என்றேன் தாவாடை என்றான்டா அவன்.
தாத்தாட.
ஆத்தாடி பாவாட மேலாட.
ஆஹா ஓஹோ
ஐயோ நல்ல மெண்டல்ட்ட வந்து மாட்டிக்கிட்டேன்.
எறும்பு ஜாபிஸை சுற்றி போட்டேன்னா செத்து போவேன். மரியாதை நான் தாண்டா ஓனர் இந்த மாட்டுக்கு.
ஐயா ஐயா ஓனர் ஐயா ரஞ்சித் ஓனர் தம்பிதான் இல்லைன்னு சொல்லல.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, பேசி இந்த பாவாடை வாங்கி தரணும்.
மாடு ஓ மாடுதான், வண்டியை ஓட்டுறது நான் தானே.
ஆமா,
நீங்க ஓட்டிட்டாலும் புழு புழுந்தியா இருக்கும் முகரைய பாருங்க.
வாய்ப்பு கொடுங்க.
புழு புழுன்றது விழுக்கு விழுக்கு.
அப்புறம் சொல்லு நான்.
ஏய் சிவகாசியை தாண்ட மாட்டேன்.
ஐயா சிவகாசியா?
வந்தது முண்டை சிவகங்கை முண்டை,
ஏய் சிவகங்கல பொண்ண வராதியா?
சிவகங்கை ரோடு சிவகாசின்றான் பாரு வெடி முண்டை. அதியா
ஐயோ எச்சி தெரிக்குதுமா.
அப்படின்றான்ல தையல் போட வர்றேன்.
ஐயா எத்தி புளுத்து புளுத்து விழுந்துட்டாரு.
தலைவா தலைவா எங்க இருந்த தலைவா?
ஊம்ப போனேன்.
நாடகத்தை கெடுத்தே விட்டானே பிரயத்தனி பையமையன். அவன் சொன்ன வார்த்தைக்கே அஞ்சு பேர் ஆடியன்ஸ். இவன்
ஐயோ இது உரசுது மாமா என்னைய.
டக்குன்னு முடிப்பேன் மைனா ஓலே, டிக்குன்னு அடப்பேன் குண்டு கொள்ளி, பக்கரி வாடி காசவடி வக்காடி, நான் பரம்பரையா பப்பு நடி கொக்காடி. ஒரே அறையில மூக்கு மசர்லாம் பிஞ்சு மயிர்மனை. உன் குட்டையை கேக்கு எந்த பெசரும் வராது. இங்க வா.
உன்னை அப்படி செய்ய மாட்டேன், உன்னை வேற விதமா.
ஏத்தி ஓடி போய் மரியாதை ஆளுகளை பேர் போயா சூத்து ஊத்தி.
பக்கனு மாடி பக்காச்சவடி லக்காடி, நான் பரம்பரையா பப்பு நடி கொக்காடி. ஒரு செல்ஃபி எடுக்கலாம்னு பார்த்தேன், பேட்டரி லோ ஆயிடுச்சு.
அதனால எதையா போட்டுடும். ஆத்தடி
பேட்டரி லோவா?
என்னடா அப்படி ஏறி வர?
என்னடா செய்யற? அண்ணன் தெரியலையா?
ஒரு ஐம்பது கிராம் போடு போட்டு போ.
தக்கடு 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 தக்கது தக்கது.
அளவைய நாடு கட்டக்கரும்பு உன்கிருவ, அளவைய நாடு வேட்டக்கரும்பு நண்பர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று இடியப்பா அவனை தூக்கி போட போலடா. தொடர்ந்து அம்பளிப்பை வாரி வழங்கக்கூடிய ஆலவைய நாட்டு வேட்டக்கருப்பு நண்பர்களை என் அன்பு தம்பிக்கெல்லாம் நன்றி நன்றி. வாழ்க வாழ்க.
இங்கே பப்னாவை நடிக்கும் மருதமணி அவர்களுக்கு பேனாரன் அழகப்பன் அவர்கள் பொன்னாடை பத்துகிறார். இங்கே ரா மருதமணி அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது. எம்கேஆர் அண்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்பட்டது.
நீ வீட்டுக்கு போ. நான் பொன்னாடை வாங்கி ஏழு நிமிஷம் ஆச்சு. ஏன் பதட்டப்படுற? ஏன் இந்த கூட்டத்தை பார்த்து பயப்படாத.
அம்மன்குறிச்சி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபிரியா அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது.
உள்ள வச்சுக்கம்மா, பேக்குள்ள வச்சுக்கம்மா.
அம்மன்குறிச்சி முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்கள் எம்கேஆர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது.
கண்டிப்பா கண்டிப்பா வரேன் வரேன் வரேன்.
இங்கே மருதமணி அண்ணனுக்கு பொன்னாடை பத்தப்படுகிறது.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய
மருதமணி கோடுபோரோ பாபா.
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய அனைத்து நல்ல இதயங்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
எங்கள் மூவருக்கும், நம்ம மூவருக்கும் பொன்னாடை பொன்னாடை மொட்டனாக்கு முண்டை பொன்னாடை ஆ அணிவித்து கௌரவப்படுத்திய
நம்ம மூவருக்கும் புன்னாடை ஆ பொன்னாடை அறுபத்து
அனிருத்தா அறிவித்துன்னு சொன்னா விஷயம் போல அனிருத்துன்றேன்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை படுத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியர்களுக்கும் அண்ணன் மிராஸ் அவர்களுக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் தலைவர் அவர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி, எங்கள் உயிர் நாடி, எங்கள் உடம்பு மட்டும்தான் எங்கே இருக்குது, இங்கே இருக்கிறது பூரா எங்கள் உயிர், எங்கள் உயிர் மூச்சே நீங்கள் தான். நீங்கள் நின்றுட்டீங்கன்னா நாங்கள் நின்றுக்கிறோம். இவ்வளவு உயிர் சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி எம் கே ராதாகிருஷ்ணன் சார்பாகவும்
மிராசு அழகப்பா அம்பலம் அவர் சார்பாக நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி.
மிராஸ் அழகப்பா அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் உலகமெங்கும் அவரவர் கைபேசிக்கு செல்லக்கூடிய அன்பு தம்பிகள் ஒவ்வொருத்தரா சொல்லுவேன். சோனமுத்து, பாண்டி, கா காத்தவராயன், பாலசுப்ரமணி, ஆறு அவன் பேர் என்ன, சிவகுமார், சேங்குமார், கந்தசாமி, அடுத்து யாரு, எத்தனை வாரம் சார் சரியா சொல்லிட்டேன்.
அவங்க பேர் பூரா அவங்க பேர் அது கிடையாது.
அப்புறம்
போடா போடா அரைஞ்சு விடுவோம்.
ஏய் நான் சொன்னதாண்டா பேரு, அவங்க பேரு
அவங்க நொந்து போய் கிடக்காங்க. சாமி
சாமியாரத்துல பார்த்து தம்பி கொள்ள நிறைய அடடா ஏன்டா வந்தான்னு நினைச்சிருப்பாங்க.
பொண்ணா அடபத்தியாச்சு.
பொன்னாட போத்தியாச்சு. தலைவா என்ன சார்,
ஏய் பாவாடை கலடுது.
என்ன தலைவா?
பொன்னாலதான் போத்தியாச்சு, அதுக்கு நன்றி சொல்லியாச்சு. அப்புறம் என்ன பாட்டு?
ஏய் ஏய் ஏய்
ஏய் நோத்தா குந்தாணி மகள,
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
அடே பாவாடை கீழே உண்ணி தெரியுது.
தெரியுதா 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 தெரியுதா?
ஆலமர விழுதிருக்கு.
ஆலமர விழுந்திருக்கு.
ஏழை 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 ஆலமரத்துல விழுது இருக்கு, நான் போல பொழந்துருவேன் பொழந்து.
பாட்டு என்ன பாடினாலும் தாளத்தை சேர்த்துருவேன் ப்ரோ.
அப்படியா?
கிரிட்டிக்கல் லாங் அங்கிட்டு போக முண்டை.
ஏ போடா,
சண்டை போடாதீங்க அண்ணே.
ஏய் மயிறு இங்க வா.
ஏய் என்னையா மயிர் என்னைய கூப்பிடுற மயிறு மயிருன்னு
மயிரை மட்டும் போக சொல்றான். ஆனா சொன்னது சொன்னா மயிருங்க வேண்டாம். ஆனா எந்த
பேசுறால வாய் எதுக்கே பத்திரம் என்னமோ சொல்ல வராப்ல.
பாட்டை கவனினே.
இல்ல உன்னுடைய மண்டமதுரை சொன்னானோ
அண்ணன் நம்ம சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டும்ண்ணே.
நாட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல வரதை கெடுக்கிறிய நீ எல்லாம் ஒரு மனுஷனா?
அவன் காலி பையன் மையன் சொல்லிவிட்டு நக்கி விட்டான்னு உள்ள வந்து சொல்லக்கூடாது.
மண்டையில மசுர் இருக்கு,
மண்டையிலையும் இருக்கு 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 இருக்கு.
உன் கைய பாரு கொஞ்சம்.
ஆலமர விழுதிருக்கு.
ஆலமர விழுது இருக்கு.
ஒன்ன நினைச்சு ஓ முண்டாட்டி எத்தனை தடவை அழுது இருக்கு.
குடிக்க கஞ்சி இருக்கு, போக்குவரத்துக்கு வண்டி இருக்கு, எரிவாடி மானா மதுரை போவாமா, நம்ம இறங்குறது எங்க ரயில் சொந்தமா.
என்ன நீ பாடின பாட்டுக்கு அப்படித்தான் ஆட முடியும்? என்ன தண்ணியை போட்டு இதை ஆடுற தேருக்கு முன்னாடி ஆடுறது அவனுக்கு வேற டான்ஸ் தெரியாது. அவங்க வளர்த்து ஆடிட்டு இருப்பாங்க. அட்ரா அட்ரா
எரி நாங்க எரி தாண்டா மாமா, இழந்த பால தொப்பு தாண்டா.
ஏறி நல்லாங்க ஏறி தாண்டா மாமா, இழந்த பாட தொப்புதாண்டா
ஆ விட்டுக்குங்க. பதக்கண்டு விடுவேன். பதக்கு பதக்கு பதக்கு. என்ன இப்படி என்ன இப்படி?
இப்படின்னா ஹார்ட்ல அர்த்தம்.
காஞ்ச மாட்டு.
என்னது?
காஞ்ச மாடு கம்பல்ல தான் வந்திருக்கு. ஆ ஆ அடாடாடாடா ஒண்ணு
அண்ணே, அந்த பாட்டுக்கு ஒன்னால தானே ஆட முடியும். காஞ்ச மாட்டு கம்புலதான் ஏன்
காஞ்ச மாடு
கம்புலதான்.
மேஞ்சதும். தம்பி காலிட்டு மண்ணில் உன்னை எரிச்சே விட்டுருவேன். அப்படி இல்லடா, காலை பொழந்துக்க. காஞ்ச மாடு வாடா.
தம்பி, அப்படியே நம்மளுக்கு போயிட்டு திரும்பி வர தெரியாது. போனா பாயம்.
ஏ மேடை சின்னோண்டா இருக்கு, ரெண்டு பேரும் ஓடி பிடிச்சி ஆடாதீங்க.
காஞ்ச மாடு
என்ன பண்றாப்புல? என்ன பண்றாப்புல?
மூட ஏத்துறாரு.
இப்ப இப்பதான் கம்பெனி சுத்தம் பண்றேன்.
கரும பிடிச்சவனை ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்துற?
அப்படியே லீக் அப்படியே லீக் விட்ட தடவையா பிறந்த ஓசை சொருக்கிறதுக்கு.
சீ, உன் வாயில துணியை வச்சு திணிக்க வாயை மூடி தொலை.
என் வாயில துணியை வை, உன் வாயில
ஏய் அப்பா, என்ன எதுக்கா மிதிச்ச?
தலைவா
நீ எதுக்கு தொடையை அங்கே வந்து நினைச்ச?
ஏன் அவங்க ரெண்டு பேரும் கையடிச்சுக்கிறாங்க.
உன்னைய பார்த்தா உன்னைய பார்த்தா நாங்கம்மா நாங்க கையிலே அடிச்சோம். நான் மட்டுமா? வாய்க்க தூக்கிட்டு மண்டை உடச்சு விடுவேன். அத்தா புண்ணியவதி, உன்னைய பார்த்து நாங்க ரெண்டு பேருமா கையடிக்கிறோம். இங்க இருக்க என்
என்னமோ சொல்ல வராப்புல. என்ன
காலித்தனமா சொல்ல வர்றேன் உன்னை. இப்ப பாருவேன் உன் மயிறு.
என்ன மயிறு பண்றது?
வாங்கடா, நாடகமா பிட்டு படமா தெரியல.
ஓயே
ஏ ஏ ஏ ஏ சின்ன மச்சான், செவத்த மச்சான், செவத்த மச்சான்,
மச்சான்
செவத்த மச்சான்
ஏய் வா வா வாமா வா வா ஏமா வா
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
ஏன் அப்படி கூப்பிடுற?
அப்புறம் அவன மாதிரி என்ன நினைச்சா? வா வா வா.
நீ பண்ற பார்த்தா காலைல ஒரு புள்ளையோட போவேன் போல் இருக்கே.
ஐயோ
அதாடி.
அப்புறம் அங்க அவன மாதிரி என்ன அப்படியே மோசம் நினைச்சா? அப்படியே தங்கச்சி தங்கச்சி.
ஐயோ அண்ணனுக்கு வெறி கொண்டு போச்சுனே.
நான் மயிரை புடுங்குச்சு இருடா. நான் ஆம்பளை ப்ரோ.
தம்பி ப்ரோ, களத்துல மாடு இறங்கியாச்சுன்னா மாட்டுக்காரன் கிட்ட வராத. மாடு மாட்டுக்காரன் பா மாடு பிடிக்கிறவன் மட்டும் பாயாது, மாட்டுக்காரனையும் பாயும்.
ஏங்க ப்ரோ, ஆனா ப்ரோ ப்ரோ
எல்லைக்கு வந்த காரோடா
எல்லைக்கு வந்தா கயிறை போடு. இங்க வந்து களத்துல இருக்காது, எல்லாத்தையும் முட்டும்.
வேடிக்கை பார்க்கறவனையும் மட்டும் ஞாபகம் வச்சுக்க. ப்ரோ இங்க வாங்களேன், இங்க வாங்க.
ஆ
நீ அண்ணே மருதமணி
சுரக்கான் கிலோ நூறு ரூபா.
ஏலே ஏ மரிய, உனக்கு வந்து இன்னும் மரியாதையே கிடையாது. ஏழை துறக்காயில யாரும் இங்கே கிலோ கணக்கில் கேட்டாங்களா உன்ட்ட? ஏய் அதெல்லாம் இந்த பிள்ளைக்கு அப்புறமா அறுத்து கொடுப்போம்டா.
மாசமா இருக்கவங்க சாப்பிடுற நீ.
உனக்கு நீர் நல்லா போகுதுல்ல, அப்புறம் நான் நான் தான் பார்த்தேன்ல, நான் தானே டப்பா.
அட நீர்.